ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் முதற் தடவையாக கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை ஐக்கிய தேசிய கட்சி அல்லது அந்த கட்சியுடன் தொடர்புடைய தரப்பினர் இழந்துள்ளனர். கொழும்பு மாநகர சபைக்கான புதிய மேயரை தெரிவு செய்வதற்கான இன்றைய ரகசிய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தியின் ராய் கெலி பல்தசார் வெற்றியீட்டினார். வாக்கெடுப்பின் போது அவருக்கு அறுபத்தி ஒரு வாக்குகள் கிடைத்தன. எதிர்க்கட்சியின் வேட்பாளர் ரீசா சரூக்கிற்கு ஐம்பத்து நான்கு வாக்குகள் மாத்திரமே கிடைத்தன. இரண்டு உறுப்பினர்களின் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டன.
மேயர் மற்றும் பிரதிமேயரை தெரிவு செய்வதற்காக கொழும்பு மாநகர சபை மேல்மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா ஜெயசுந்தர தலைமையில் இன்று கூடியது. இதன்போது தேசிய மக்கள் சக்தி வ்ராய் கெலீ பல்தசாரின் பெயரை முன்மொழிந்ததுடன் ஐக்கிய மக்கள் சக்தி தமது மேயர் வேட்பாளராக ரீசா சரூக்கின் பெயரை முன்மொழிந்தது. மேயரை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பை நடத்தும் விதம் தொடர்பில் இரண்டு தரப்பினரும் இரண்டு நிலைப்பாடுகளை வகித்ததால் சபையில் வாத பிரதிவாதம் ஏற்பட்டது. தேசிய மக்கள் சக்தி ரகசிய வாக்கெடுப்பை கோரியதுடன் எதிர்க்கட்சியினர் பகிரங்க வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என கோரினர். இதற்கமைய மேயரை தெரிவு செய்வதற்காக எத்தகைய வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்காக மற்றும் ஒரு வாக்கெடுப்பை நடத்த வேண்டும் என உள்ளூராட்சி ஆணையாளர் அறிவித்தார். இதன் போது மீண்டும் வாத பிரதிவாதம் ஏற்பட்டது.
අනුව මම හිතනවා මේ යෝජනා දෙකම තියෙන නිසා මම තීරණය කරනවා අපි මේක රහස්‍ය ඡන්දකින් මං ඡන්ද පත්‍රිකා මගින් කරමුයි කියලා.
අපි රහස් ඡන්දයක් කොහෙත්ම අපේක්ෂා කරන්නේ නැහැ. මොකද රහස් ඡන්දයක් අපිට අවශ්‍ය නැහැ.
நாம் இரகசியத்தை காக்க விரும்பவில்லை. இரகசிய தன்மை பாதுகாக்க வேண்டிய தேவை உள்ளதா என உறுப்பினர்களிடம் வினவுங்கள். மறைத்து புல்லடியிட வேண்டிய தேவை எமக்கில்லை. நாம் வெளிப்படையாக கூறுகின்றோம்.
நீங்கள் சட்டப்பூர்வமாக ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்லுங்கள். அச்சமில்லாதவர் எந்த ஒரு வாக்கெடுப்புக்கும் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா?
கைகளை உயர்த்தி யாருக்கு வாக்களிக்கின்றார்கள் என்பதை அவர்கள் கூற வேண்டும். அப்படி இல்லாமல் இரகசிய விளையாட்டுகள் இங்கு தேவையில்லை. அறுபது பேர் எழுத்து மூலம் கையொப்பமிட்டு வழங்கியுள்ளோம். அந்த ஆவணத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா?
விருப்பம் இல்லாமல் கையொப்பமிட்டிருக்கலாமே. ஆகவே ரகசிய வாக்கெடுப்பை நடத்த வேண்டும். சட்டத்திற்கு அமைய நடைமுறைப்படுத்துங்கள். ஆணையாளர் அவர்களே, அந்த பட்டியலில் தற்போது அந்த அறுபது பேரையும் கையொப்பமிடுமாறு கூறுங்கள். பிரச்சனை முடிந்துவிடும் அல்லவா?
නම කියනකොට ඔබතුමාලා ඇවිල්ලා ඡන්ද පත්‍රිකා මගින් ඡන්ද ප්‍රකාශ කරන්න.
ஒரு மணித்தியாலத்துக்கும் மேல் நீடித்த வாத பிரதிவாதங்களின் பின்னர் மேயரை தெரிவு செய்வதற்கான வாக்கெடுப்பை எவ்வாறு நடத்த வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்காக வாக்கெடுப்பை நடத்த வேண்டிய தேவையில்லை என இரண்டு தரப்பிலும் உள்ள உறுப்பினர்கள் தீர்மானித்தனர். இரண்டு தரப்பினரதும் இணக்கப்பாட்டுடன் மேயர் வேட்பாளரை ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்வதற்கான யோசனை முன்மொழியப்பட்டது.
நேரத்தை வீணடிக்க தேவையில்லை. ரகசியமா பகிரங்கமா என்பதற்கு வாக்கெடுப்பை நடத்தப்படுகின்றது. அப்படியாயின் ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான பொது எதிர்க்கட்சி என்ற வகையில் நேரத்தை வீண்விரயம் செய்யாமல் ஒரே தடவையில் மேயரை ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்ய வேண்டும் என நாம் முன்மொழிகின்றோம்.
බෑ බෑ බෑ.
ஆணையாளர் அவர்களே, உறுப்பினர் ரோய் கூறியதைப் போன்று நாம் நேரடியாக மேயரை தெரிவு செய்வதற்கான இரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வோம்.
ஆணையாளர் அவர்களே, தற்போது இணக்கப்பாடு காணப்பட்டுள்ளதல்லவா? நேரடியாக மாநகர மேயரை தெரிவு செய்வதற்காக ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வதற்கு இரண்டு தரப்பினரும் இணங்கியுள்ளனர்.
එතකොට දැන් යෝජනා දෙකක් තිබුණා. දැන් යෝජනා දෙක නෑ. එතකොට නගරාධිපති තේරීම රහස් ඡන්දයකට යනවා කියලා සභාව එකමතිකව තීරණය කරනවා. හරිනේ?
හරි. හරි.
மேயரை தெரிவு செய்வதற்கான இரகசிய வாக்கெடுப்பை நடத்தும் முன்மொழிவை நாம் வழிமொழிகின்றோம்.
தொடர்ந்து ரகசிய வாக்கெடுப்பு நடைபெற்றது.
මොහොමඩ් සාරුක් මොහොමඩ් රීසා මහතා. වරායි කැලි බල්තසාර් මහත්මිය. නගරාධිපති ධූරය සඳහා තේරීමේ රහස්‍ය ඡන්ද ප්‍රතිඵල අනුව ඡන්ද හැට එකක් ලබාගත් වරායි කැලී බල්තසාර් මහත්මිය ගරු නගරාධිපති ලෙස කොළඹ මහනගර සභාවට තේරී පත් වූ බව මෙයින් ප්‍රකාශ කරනවා.
தொடர்ந்து அவர் மேயர் ஆசனத்தில் அமர்ந்ததன் பின்னர் பிரதி மேயர் தெரிவு நடைபெற்றது.
පසු තියෙන්නේ නියෝජ්‍ය නගරාධිපති ධූරය සඳහා සභිකයෙකු පත් කර ගැනීම.
මම හේමන්ත කුමාර මන්ත්‍රීතුමාගේ නම යෝජනා කරනවා.
ඒ යෝජනාව ප්‍රසන්න ලියනාරච්චි වන මම ස්ථිර කරනවා.
මම එය පිළිගන්නවා.
තවත් යෝජනා තියෙනවා නම් ඉදිරි
வேறு முன்மொழிவுகள் இல்லாததால் பிரதி மேயராக ஹேமாந்தகுமார போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டார். வ்ராய் கெலி பல்தசார் கொழும்பு மாநகர சபையின் மேயராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் மாநகர உறுப்பினர்களை சந்தித்தார். இதன்போது அவருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
ජාතික ජන බලවේගය විතරක් නෙවෙයි, මං හිතන්නේ කොළඹ නගරයේ ජනතාව
தேசிய மக்கள் சக்திக்கு மாத்திரமன்றி கொழும்பு நகரின் வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி என நினைக்கின்றேன். மக்களிடமே அதிகாரம் இருக்க வேண்டும் என பல வருடங்களாக நாம் கூறி வருகின்றோம். அதிகாரம் மக்களிடமே காணப்பட வேண்டும். அப்போதே நகரத்தையும் நாட்டினையும் அபிவிருத்தி செய்ய முடியும். இன்று நாம் அதில் ஒரு படிமுறையை முன்னெடுத்துள்ளோம். இன்று நாம் தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் எதிர்காலத்தில் பாரிய வேலைகளை முன்னெடுக்க வேண்டியுள்ளது. கொழும்பு நகரில் உள்ள அனைவருக்கும் பெருமையுடன் வாழக்கூடிய ஒரு அழகிய நகரினை உருவாக்குவதே எமது குறிக்கோளாகும். அது நாம் வழங்கிய போலியான வாக்குறுதி அல்ல.
முதலில் எங்களுக்கு ஆதரவளிக்காவிட்டாலும் பின்னர் மெதுவாக எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எங்களுடன் கைகோர்த்தனர். எமது சகோதரர்களுக்கு நாம் இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அணி வலுவான அணி என்பது நாம் அறிந்த விடயம்.
மேயர் தெரிவுக்கான வாக்கெடுப்பின் பின்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
நாங்கள் இதில் அரசியலை நாங்கள் பின்னுக்கு போக மாட்டோம். ஸ்டேஷன் ராய் பல்தசார் அவ எது நலவு செய்கிறாவோ நாங்கள் எல்லாமே எதிர்க்க ரெடி இல்லை. நல்லா செய்கிறதுக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் அவங்களை சப்போர்ட் பண்ணுவோம். கொழும்பை நாங்கள் கெட்டி ஏற்படுறதுக்காக நாங்கள் எங்களால் என்ன ஃபுல் சப்போர்ட் நாங்கள் கொடுப்போம்.
கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவின் பிரகாரம் கொழும்பு மாநகர சபையின் நூற்று பதினேழு ஆசனங்கள் இவ்வாறு பகிரப்பட்டிருந்தன. தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி எட்டு ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி ஒன்பது ஆசனங்கள், ஐக்கிய தேசிய கட்சி பதிமூன்று ஆசனங்கள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஐந்து ஆசனங்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் நான்கு ஆசனங்களை பெற்றதுடன் ஐந்து சுயேட்சை குழுக்களிடையே ஒன்பது ஆசனங்கள் பகிரப்பட்டிருந்தன. கடந்த சில தினங்களாக எதிர்க்கட்சியில் உள்ள அரசியல் கட்சிகள் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் பல்வேறு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டிருந்தனர். கடந்த வியாழக்கிழமை ஒன்றிணைந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து ஒன்றாக அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என தெரிவித்திருந்தனர். எனினும் இன்றைய வாக்கெடுப்பில் தேசிய மக்கள் சக்தி அறுபத்தொரு வாக்குகளை பெற்றது. எதிர்க்கட்சிக்கு ஐம்பத்தி நான்கு வாக்குகள் கிடைத்த நிலையில் இருவரின் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன.
கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவுக்கான வாக்கெடுப்பு முன்னெடுக்கப்பட்ட போது ஐக்கிய மக்கள் சக்தியின் முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட சிலர் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் செயற்பட்ட விதம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தமது பேஸ்புக் பக்கத்தில் பதிவேற்றியிருந்தார். தமது வேட்பாளர் தோல்வியடைந்த பின்னர் இவ்வாறு கருத்து தெரிவித்தனர்.
අපි දන්නවා මේ පළාත් පාලන
உள்ளூராட்சி மன்றங்கள் கட்டளை சட்டம் வழிகாட்டல்களுக்கு அமைய மேயர் மற்றும் தவிசாளர் தெரிவின் போது ரகசிய அல்லது பகிரங்க வாக்கெடுப்பினை முன்னெடுப்பது என்பது தொடர்பில் அதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பகிரங்க வாக்கெடுப்பினை நடத்த வேண்டும் என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம். அவ்வாறு உள்ள நிலையில் உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர் ரகசிய வாக்கெடுப்பினை நடத்துவதற்கு தயாராகி வந்துள்ளார். ரகசிய வாக்கெடுப்பினை முன்னெடுப்பதா அல்லது பகிரங்க வாக்கெடுப்பினை முன்னெடுப்பதா என வினவியிருந்தார். அதன் பின்னர் சபையில் வினவியிருக்கவில்லை. அதன் பின்னர் ரகசிய வாக்கெடுப்பதற்கு செல்வதாக அவர் அறிவித்தார். மக்கள் விடுதலை முன்னணியினர் எப்போது பகிரங்க வாக்கெடுப்பினையே பாராளுமன்றத்தில் கோரியிருந்தனர். அவர்கள் எப்போதும் ரகசிய வாக்கெடுப்பினை கோருவதில்லை. எனவே இன்று அவர்கள் டீல் அரசியலை முன்னெடுத்துள்ளனர் என்பதை முழு உலகத்திற்கும் காண்பித்துள்ளனர்.
හිටියේ විවෘත ඡන්දවල. කවදාවත් රහස් ඡන්දවලට ඒගොල්ලෝ පෙනී ඉඳලා නැහැ. එතකොට අද ඒගොල්ලන්ගේ ඩීල් දේශපාලනය මුළු ලෝකෙටම පෙන්නුවා.
பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவ்வாறு கூறியிருந்தாலும் மேயரை எவ்வாறு தெரிவு செய்வது என்பது தொடர்பிலான தீர்மானத்திற்கான வாக்கெடுப்பு இடம்பெறவில்லை. இரண்டு தரப்பினரின் இணக்கப்பாட்டுடன் ரகசிய வாக்கெடுப்பினை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டது.
කාලේ නාස්ති කරන්න ඕනේ නැහැ. මේ යන්නේ සීක්‍රට් ද ඕපන් ද කියලා එකට වෝට් එක ගන්න. එහෙමනම් අපි සමගි ජන බලවේගයේ ප්‍රමුඛ එක්සත් ජාතික පක්ෂය ප්‍රමුඛ පොදු විපක්ෂය අපි යෝජනා කරනවා. කාලය නාස්ති නොකොට එකවර නගරාධිපතිවරයා තේරීමට රහස් ඡන්දයක් අපි යෝජනා කරනවා.
බෑ බෑ බෑ, එහෙම බෑ.
නෑ. ගරු කොමසාරිස්තුමිය.
මේකට සහයෝගය දක්වන්න.
இதேவேளை கொழும்பு மாநகர மேயரை ரகசிய வாக்கெடுப்பின் மூலமே தெரிவு செய்ய வேண்டும் என கடந்த காலங்களில் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருந்தார்.
கொழும்பு மாநகர சபையின் எண்ணிக்கை நூற்று பதினேழாக காணப்படுகின்றது.
සභාව බැලුවොත් මුළු මන්ත්‍රී සංඛ්‍යාව එකසිය දාහතයි. එකසිය දාහතෙන් ඒගොල්ලන්ට පනස් අටක් හෝ පනස් නවයක් ඒගොල්ලෝ ඒකෙන් අඩක් ලබා ගන්න ඕන.
எனவே நூற்று பதினேழில் பாதியான ஐம்பத்தி எட்டு அல்லது ஐம்பத்தி ஒன்பது வாக்குகளை அவர்கள் பெற வேண்டும்.
ඒතකොට පනස් නවයක් ඒගොල්ලන්ට ලැබිලා නැහැ.
அவர்கள் ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெறவில்லை.
ඒතකොට ඒගොල්ලෝ ලබාගෙන තියෙන හතලිස් අටයි.
அவர்களுக்கு நாற்பத்தி எட்டு ஆசனங்களே உள்ளன.
ඒතකොට හතලිස් අට කියලා කියන්නේ බහුතරය නෙමෙයි. ඒතකොට අනිවාර්යයෙන්ම කොළඹ නගර සභාව රහස් ඡන්දයකින් තමයි නගරාධිපතිය තෝරගන්න වෙලා තිබෙන්නේ මේ පළාත් පාලන ඡන්ද ක්‍රමය අනුව.
நாற்பத்தி எட்டு என்பது பெரும்பான்மை அல்ல. எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முறையின் பிரகாரம் கொழும்பு மாநகர சபையின் மேயரை ரகசிய வாக்கெடுப்பின் மூலமே தெரிவு செய்ய வேண்டும்.
தமது வேட்பாளரின் தோல்விக்கான காரணத்தை ஐக்கிய மக்கள் சக்தியினர் விளக்கியிருந்தனர்.
සමගි ජන බලවේගයේ එක්සත් ජාතික
ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, அதேபோன்று பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, தேசிய சுதந்திர முன்னணி என அனைவரும் வாக்களித்துள்ளனர். எனினும் சர்வஜன அதிகாரத்தினர் வாக்களித்ததாக கூறுகின்றனர். எனினும் எங்கு அது சென்றது என்று தெரியவில்லை.
කියනවා ඡන්දෙ දුන්නයි කියලා. නමුත් ඉතින් කොහාට ගියාද දන්නේ නැහැ.
எனினும் தனது கட்சி செயற்குழுவின் தீர்மானத்திற்கு அமைய எதிர்க்கட்சியால் பரிந்துரைக்கப்பட்ட வேட்பாளரை ஆதரிக்க தீர்மானித்ததாக சர்வஜன அதிகாரத்தின் தலைவர் திலித் ஜயவீர பேஸ்புக்கில் இன்று காலை பதிவிட்டிருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளருக்கு எதிராக வாக்களிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார்.
இதேவேளை இன்று காலை நடைபெற்ற கொழும்பு மாநகர சபை அமர்வுக்கு முன்னர் ஐக்கிய தேசிய கட்சியில் மாநகர சபைக்கு தெரிவான உறுப்பினர்களை ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் சாகல ரத்நாயக்க சந்தித்தார். நகரத்துக்கு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகியுள்ளதாக அவர் சமூக ஊடகங்களில் பதிவிட்டிருந்தார். பொதுஜன பெரமுனவின் நிலைப்பாடு என்ன?
පැහැදිලිවම යම් කාරණයක නිරත ඒක දේශපාලන.
நாம் தெளிவாக ஒன்றை கூற வேண்டும்.
දේශපාලන කාරණය පිළිබඳව කරන්නේ නැහැ.
மொட்டு கட்சியில் போட்டியிட்ட அனைத்து உறுப்பினர்களும் உறுதியான நிலைப்பாட்டில் உள்ளனர்.
හැබැයි ජේ වී පී එක බලයට ආවේ වෙනි දේශපාලනය මේ රට මුදවා ගන්න.
எல்லா இடங்களிலும் உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி ஒவ்வொரு சபைகளிலும் மக்களின் ஆணைக்கு இணங்க சபையை ஸ்தாபிக்க நாம் இடமளித்துள்ளோம்.
පැහැදිලිවම අපි කියන්න ඕන අපේ සියලුම පක්ෂ මන්ත්‍රීතුමා සියලුම පක්ෂ සාකච්ඡා අපි හැම තැනකම මන්ත්‍රීවරුන්ගේ අදහස් විමසලා ප්‍රාදේශ සභාවල ජනමතයට අනුව සභා පිහිටවන්න අපි අවස්ථාව කිසිදුම පුද්ගලයෙක් සාකච්ඡා කරේ නැහැ.
நாம் எந்தவொரு தனிநபருடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடவில்லை, இனியும் ஈடுபடப் போவதில்லை. நாம் கட்சிகளுடன் மட்டும்தான் பேச்சுவார்த்தைகளுக்கு செல்வோம். எதிர்வரும் காலங்களிலும் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவோமே ஒழிய தனிநபர்களுடனோ குழுக்களுடனோ பேச்சுவார்த்தை நடத்தி அரசியல் தீர்மானங்களை நாம் எடுக்கப் போவதில்லை.
කරන්නේත් නැහැ. හැමදාම පක්ෂ එක්ක සාකච්ඡා කරලා තීන්දුව ගත්තේ. ඉදිරි කාල සීමාව තුලත් සාකච්ඡා කරලා හොර රහසේ හැංගිලා දේශපාලන තීන්දුව ගන්න.